Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களை இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6705 ரூபா இன்னைக்கு ஒரு கிராமோட ரேட்டு. வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா 89 ரூபா ஒரு கிராமோட ரேட்டு. நேத்து வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி ஒரு கிராம் 88 ரூபாயா இருந்தது. 81 ரூபாயா ஒரு ரூபா அதிகரிச்சிருக்கு. 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 30 ரூபாய்க்கு மேல அதிகரிச்சிருக்கு இன்னைக்கு கிராம் ரேட்டு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா நாளைக்கு 6705 இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6750 கூட அதிகரிக்கலாம்ங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதே நேரத்துல விலை குறைஞ்சதுன்னா 6705 இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு 6700 குறையுமே தவிர டக்குன்னு 5900க்கோ 5950க்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்க விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கின்றன. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சர்வதேச முதலீட்டாளர்களின் நிரந்தரமான ஒரே முதலீடு தங்கமா இருக்கிறதுனாலதான் தங்கத்தின் மீதான முதலீடு நாளுக்கு நாள் அனைவருமே வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் தங்கத்துல வந்து முதலீடு பண்றாங்கன்னா, இப்போ ஒரு இடத்த வாங்கினாலோ ஒரு வீட்டை வாங்கினாலோ வேற ஒரு ப்ராப்பர்ட்டி ஒரு கார் வாங்கினாலோ உடனே வந்து அதை வந்து ரீசேல் பண்ண முடியாது. இப்போ ஒரு கார் வாங்கிட்டு வித்தோம்னா குறைச்சுதான் கேட்பாங்க. ஆனா தங்கம் அப்படி கிடையாது. இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா 5780 ரூபாயில இருந்துச்சு 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பிப்ரவரி எண்டு அந்த டைம்ல. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 6700 ரூபா வந்துருச்சு. ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராமோட ரேட்டு 1000 ரூபா கூடி இருக்குன்னா அப்ப பாத்துக்கோங்க, இன்னும் 5 வருஷம் கழிச்சு இன்னைக்கு 6700 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் அப்படியே டபுளா மாறும். 13,000 ரூபாயா மாறினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்று சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க தங்கம் வாங்கும் போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916 ஹால்மார்க் சிம்பிள் இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டுமே பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.